நேற்று முன்தினம் இரவு யாழ்ப்பாணம் சாவகச்சேரி பகுதியில் நடந்தது என்ன? அர்ஜுனா தொடர்பாக தவறான தகவலை பரப்பிய தம்பிராசா எனப்படுகின்ற சமூக செயற்பாட்டாளர் தற்பொழுது விளக்கமறியலிலே வைக்கப்பட்டிருக்கின்றார். அது தவிர இந்த சம்பவத்துடன் மூவர் கைது செய்யப்பட்டதாக தற்பொழுது சில இணையதளங்களில் செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அதில் இருவர் ஊடகவியலாளர்கள், அதுவும் டியூப் தமிழின் ஊடகவியலாளர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவை தொடர்பில் தான் விரிவாக இந்த தொகுப்பில் பார்க்க இருக்கின்றோம். நேற்று முன்தினம் இரவு வேளை தம்பிராசா எனப்படுகின்ற நபர் முகநூல் பக்கத்தில் நேரலை ஒன்றுக்கு வந்திருந்தார். யாழ்ப்பாணம் சாவகச்சேரி வைத்தியசாலையில் வைத்தியர்கள் விடுதியில் தங்கியிருக்கின்ற அர்ஜுனா வந்து ஆபத்தில் இருப்பதாகவும் அவருக்கு ஏதோ நடந்து விட்டது என்றும் அவர் பதறி அடித்து போலீஸ் நிலையத்திற்கு சென்றிருந்தார். அதனைத் தொடர்ந்து சாவகச்சேரி போலீசாரையும் அழைத்துக் கொண்டு சாவகச்சேரி வைத்தியசாலையிலே வைத்தியர்கள் தங்குகின்ற தங்குமிட விடுதிக்கு அழைத்துச் சென்றிருக்கின்றார். அதாவது அங்குதான் வைத்தியர் அர்ஜுனா தங்கி இருக்கின்றார். இந்த நிலையில் தான் அர்ஜுனா தங்கியிருக்கின்ற விடுதிக்கு போலீசாரையும் அழைத்துச் சென்றிருக்கின்றார். அவர் நூற்றி பத்தொன்பது என்ற போலீஸ் அவசர சேவை இலக்கத்திற்கு தொடர்பு கொண்டு தொடர்பாக ஏற்கனவே தெரிவித்திருந்தார். அதன் அடிப்படையிலே போலீசாரையும் அவர் அழைத்துக் கொண்டு சென்றார். அங்கு சென்று வைத்தியர் அர்ஜுனாவை அழைத்திருக்கின்றார்கள். வைத்தியர் அர்ஜுனா வெளியே வரவில்லை. அர்ஜுனா சில வேளை உயிரை மாய்த்துக் கொள்ள முயற்சி எடுத்திருக்கலாம், அல்லது அர்ஜுனா சில வேளை இறந்திருக்கலாம் என்கின்ற அடிப்படையில் எல்லாம் அதற்குள் கருத்துக்களை பதிவிட ஆரம்பித்து விட்டார்கள். நடக்கின்ற சம்பவங்கள் அனைத்தையுமே அந்த சமூக செயற்பாட்டாளர் தம்பிராசா அவர்கள் முகநூல் நேரலையில் வெளியிட்டுக் கொண்டிருந்தார். அதைத் தொடர்ந்து போலீசார் வேறு வழியில்லை, அர்ஜுனா அழைத்தும் வெளியே வரவில்லை என்பதற்காக கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே சென்றார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் அர்ஜுனா அவர்கள் உள்ளே உறங்கிக் கொண்டிருந்தார். அதன் பின்னர் அர்ஜுனா அவர்கள் போலீசாருடன் முரண்பட்டார். எதற்காக கதவை உடைத்துக் கொண்டு உள்ளே வந்தீர்கள் என்று. அதற்கு பிறகாக நடந்த சம்பவங்கள் எல்லாம் பின்புதான் அர்ஜுனாவுக்கும் தெரிய வந்தது. இந்த சூழ்நிலைத்தான் தவறான தகவலை பரப்பியதற்காக தம்பிராசா எனப்படுகின்ற சமூக செயற்பாட்டாளர் கைது செய்யப்பட்டிருந்தார். தற்பொழுது மூன்று பேர் கைது செய்யப்பட்டதாக செய்திகள் வெளியாகி இருக்கின்றது. அது எப்படி என்று சொன்னால், தம்பிராசா அவர்களை தவறான தகவல் பரப்பியதாக போலீசார் கைது செய்ததாகவும், அந்த நேரத்தில் காணொலி பதிவு செய்த இருவரை கைது செய்ததாக செய்திகள் வெளிவந்து கொண்டிருக்கின்றன. உண்மையிலே தம்பிராசா எனப்படுகின்ற நபர் தான் போலீசாரை அழைத்துக் கொண்டு சாவகச்சேரி வைத்தியசாலைக்குள்ளே வைத்தியர்கள் தங்குகின்ற விடுதிக்கு அழைத்துச் சென்றார். அங்கு சென்று அர்ஜுனாவை காப்பாற்ற வேண்டும் என்று கூறியிருந்தார். அவருக்கும் வேறு பக்கத்திலிருந்து வந்த தகவலுக்கு இணங்கவே அவர் இவ்வாறு சென்றதாகவும் ஒரு தகவல் வெளிவந்து கொண்டிருக்கின்றது. இந்த சந்தர்ப்பத்தில் அவர் உள்ளே சென்றார், போலீசாரும் உள்ளே சென்றார். இவ்வளவு பிரச்சனையும் நடந்தது. அதற்கு பிறகாகத்தான் இந்த நேரலையை பார்த்துவிட்டு சில மணித்தியாலங்களுக்கு பின்பு டியூப் தமிழின் ஊடகவியலாளர்கள் நாலு பேர் அந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள். அதாவது சாவகச்சேரி வைத்தியசாலை வளாகத்திற்குள் அவர்கள் செல்லவில்லை, மாறாக சாவகச்சேரி வைத்தியசாலைக்கு முன்பாக அவர்கள் நின்று கொண்டிருந்தார்கள். நான்கு பேர் இவ்வாறு சென்றிருந்தார்கள். அந்த சந்தர்ப்பத்தில் தான் இரண்டு பேரை போலீசார் கைது செய்திருந்தார்கள். ஏன் எதற்கென்று காரணம் சொல்லாமல் போலீசார் கைது செய்திருந்தார்கள். அதன் பின்னராக ஊடகவியலாளர்கள் என்று சொல்லி தங்களை அடையாளப்படுத்திய பின்னரும் அவர்கள் போலீஸ் நிலையத்திற்கு அழைத்துச் செல்லப்பட்டார்கள். அதன் பிறகாக அவர்களை விடுவிக்கின்றோம் என்று கூறியிருந்தார்கள். ஆனால் அவ்வாறு கூறிவிட்டு பின்னர் அவர்கள் மீது வழக்கு பதிவு செய்து நீதிமன்றத்துக்கு அழைத்துச் சென்றார்கள். இந்த நிலையில் தான் தம்பிராசா மற்றும் டியூப் தமிழை சேர்ந்த இரண்டு ஊடகவியலாளர்கள் என்று மூவர் இவ்வாறு நேற்றைய தினம் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்திலே முன்னிலைப்படுத்தப்பட்டிருந்தார்கள். தம்பிராசாவின் பிரச்சனை என்பது தனி, டியூப் தமிழ் ஊடகவியலாளர்களின் பிரச்சனை என்பது தனி. அந்த இரண்டு ஊடகவியலாளர்களும் வைத்தியசாலைக்கு முன்பாக இருந்து கைது செய்யப்பட்டார்கள். வைத்தியசாலை வளாகத்திற்கே செல்லவில்லை. தம்பிராசா எனப்படுவர் உள்ளே சென்று இவ்வளவு பிரச்சனைக்கும் காரணமானவர் என்று கூறப்படுகின்றது. இந்த நிலையில் மூன்று பேரையும் சாவகச்சேரி நீதவான் நீதிமன்றத்தில் முன்னிலைப்படுத்திய நிலையில் டியூப் தமிழ் ஊடகவியலாளர்கள் இருவரையும் பிணையில் செல்வதற்கு நீதிமன்றம் அனுமதித்திருந்தது. தம்பிராசாவை எதிர்வரும் பதிமூன்றாம் தேதி வரை விளக்கமறியலில் வைக்குமாறு நீதிபதி அவர்கள் உத்தரவிட்டிருந்தார். இதுதான் நேற்று முன்தினம் இரவிலிருந்து நேற்று வரை நடந்த சம்பவமாக இருக்கிறது. இப்படியான சூழ்நிலையில் தான் அது தெளிவுபடுத்தப்பட்டு வேறு விதமாக செய்திகள் வெளியாகி கொண்டிருக்கின்றது. மீண்டும் ஒரு காணொலி சந்திக்கின்றேன். நான் நடராசா ஜெயகாந்தன்.